ஒரு தியான நிலைக்குள்ள நம்ம செல்லும் பொழுது இந்த மெடிடேஷன் என்ற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். மெடிடேஷன் என்ற வார்த்தையை வந்து 1200, அதாவது 800 வருஷத்துக்கு முன்னாடி தான், 1300s தான் அந்த வார்த்தையை ஆங்கிலத்துக்குள்ளே வருது.
மெடிடேஷனுங்கிற லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் ரொம்ப இதுவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து இந்த உலகத்தில் வந்து எஃபிஷியண்ட்டாக சந்தோஷமாக இயங்குவதற்கு பேசிக்காக ஒரு சில கெமிக்கல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா?
ம்
டோபமீன் பார்த்தோம், செரட்டோனின் பார்த்தோம், காபா பார்த்தோம், நோரி ஃப்ரீ ஃபைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய விதமான கெமிக்கல்ஸ் இருக்குது.
மெலட்டோனின், ம் ம் நிறைய இன்ஸ்டிடியூஷன் வந்திருக்கு, நிறைய மெடிடேஷன் கிளாஸஸ் சொல்லித்தராங்க, வேரிய முறைகள் சொல்லித்தராங்க.
ஆமாம், அது
அதில் நிறைய பேர் போய் தங்களை ஈடுபாடு படுத்தி கொண்டு படிக்கிறார்கள், அந்த கல்வியும் கற்றுக்கிறாங்க, அதை வந்து ட்ரை பண்ணுறாங்க, பயிற்சி பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம எதையோ யோசிச்சு பல தேய்ச்சுன்னு இருப்போம்.
ரெண்டாவது, எதையோ யோசிச்சுன்னு பல் தேய்ப்பான், எல்லா பல்லையும் தேய்ச்சானான்னே தெரியாது, எந்த ஸ்ட்ரோக் போடுறான், எப்படி தேய்க்கிறான் ஒன்றுமே தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஏதோ பண்ணிட்டு அது இல்லாமல் அந்த பல் தேய்க்கிறதுனா அந்த பல் தேய்க்கிறதுல முழு ஈடுபாடு இருக்கும்.
ம் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி தொலைக்காட்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து பல சுவையான தகவல்களை நம் நண்பர் ராஜேஷ் அவர்களிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த உரையாடலில் தொடர்ச்சியாக இன்றும் நான் ஒரு சுவையான ஒரு கேள்வியோடு தான் வந்திருக்கிறேன். நிகழ்ச்சிக்குள் செல்லலாம் வாருங்கள். வணக்கம் ராஜேஷ்.
வணக்கம் நந்து.
இந்த தியான நிலை, மெடிடேஷன் என்ற வார்த்தை, இந்த மெடிடேஷன் என்ற வார்த்தைக்கு வந்து நம்ம நாட்டில் இருந்த ஜெய் கிருஷ்ணமூர்த்தி வேர்ல்ட் டீச்சர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து meditation is to reach immeasurable அப்படின்னு கூட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அர்த்தம் ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த தியானம் என்றதை பொறுத்த வரைக்கும் இது மனித குலத்தின் ஒரு சொத்து. இது வந்து நம் இந்திய துணைக்கண்டத்தில், உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலப்பகுதியில் இந்திய துணைக்கண்டத்தில் அதிகமாக காணப்படக்கூடிய ஒன்று. எல்லா இதுலேயுமே உங்களுக்கு நிறைய இருக்குது மனித குலத்தில். உலகம் பூராவும் இது இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையுமே இந்த மெடிடேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த தியானம்னு நம்ம வச்சுக்கலாம். மனதை ஒருமுகப்படுத்துவதோ அதுக்கு வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்தில் அது தென்னகமாக இருந்தாலும், வட மாநிலங்களாக இருந்தாலும், வட இந்தியாவாக இருந்தாலும், வேத சாஸ்திரங்கள், பாராயணங்கள் மற்றும் தமிழ் சித்த இலக்கியங்கள், இதுக்கெல்லாம் வந்து அந்த மல்டி டைமென்ஷன் பரிபூர்ணம் இதெல்லாம் நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வேதங்கள்லேயும் இதுக்கு வந்து அளவிட முடியாத விளக்கங்கள் வந்து நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விதத்தில் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் பிறந்து வாழ்ந்த நம்மளுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவ்வளோ ஒரு கல்வி, அவ்வளோ ஒரு எஜுகேஷன் அதுக்குள்ளே இருக்குது.
இது வந்து நிறைய முறைகள் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் வச்சுருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பயிற்சி முறை வச்சுருக்காங்க, நிறைய இருக்குது. இது இது இதில் இது இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வந்து மெயினாக நம்ம இன்வால்வ் ஆகுறது வந்து நம்மளுடைய மனமும் தேகமும். ஸோ எண்ணமும் செயலும் ஒருமித்து இருக்க வேண்டும், அந்த மாதிரிலாம் நிறைய போயிட்டே இருக்கும். ஒரு தியான நிலைக்குள்ளே நம்ம செல்லும் பொழுது இந்த மெடிடேஷன் என்ற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். மெடிடேஷன் என்ற வார்த்தையை வந்து 1200, அதாவது 800 வருஷத்துக்கு முன்னாடி தான், 1300s தான் அந்த வார்த்தையை ஆங்கிலத்துக்குள்ளே வருது. அதுக்கு முன்னாடி 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மெடிடேஷன்ற வார்த்தை வந்து ஆங்கிலத்திலேயே கிடையாது. அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வராங்க. அது ஒரு சுவையான தகவல். அதனால் எட்டிமலாஜியில் போய் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த தியான நிலை ஒரு மனிதன் ஒரு மெடிடேஷன், ஒரு தியான முறை பின்பற்றி அதற்குள் சென்று அதை வந்து அவன் வந்து சக்ஸஸ் பண்ணி ஒரு தியானம் முறைக்குள்ளே போய் தியானம் பண்ணுறான்னா அப்போ அந்த மனித மூளையில் என்ன நடக்குது? இதை வந்து ஆல்ஃபா, பீட்டா, காமா, டெல்டான்னு முதல்ல ஆல்ஃபா, பீட்டா, காமா தான் இருந்தது நாங்கள் படிக்கிற காலத்துலலாம். அந்த பிரெயின் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரோ என்செஃபலோகிராமில் மெஷர் பண்ணுவாங்க, EEGன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆழ்ந்த உறக்க நிலையில் இருக்கும்போது ரொம்ப பிரெயின் வேவ்ஸ் ஸ்லோ ஆகுதுன்னு சொல்லி டெல்டா வேவ்ஸ்னு ஒன்று எடுத்துன்னு வந்தாங்க. இப்போது நான் என்ன கேட்கணும் உங்ககிட்ட அப்படின்னா, ஒரு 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 மனிதன் ஆழ்ந்த தியான நிலையில் இருக்கும் பொழுது அந்த மூளையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், அங்கே ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்கள் என்னவாக இருக்கிறது?
ம். ம். இப்போ மெடிடேஷனுங்கிற லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் ரொம்ப இதுவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து இந்த உலகத்தில் வந்து எஃபிஷியண்ட்டாக சந்தோஷமாக இயங்குவதற்கு பேசிக்காக ஒரு சில கெமிக்கல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா?
ம் எல்லாம் ம் மெலட்டோனின், ம் ம்
டோபமீன் பார்த்தோம், செரட்டோனின் பார்த்தோம், காபா பார்த்தோம், நோ ரெஃப்ரி ஃபைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய விதமான கெமிக்கல்ஸ் இருக்குது. ஒருத்தன் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி பண்ணும்பொழுதும் ஒரு விதமான கெமிக்கல்ஸு இருக்குது. இந்த கெமிக்கல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேலன்ஸாக இருக்கிற ஒரு மனிதனால தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும்.
ம் ம் ம்
இதுலேயே ப்ராப்ளம் இருக்கிறவனுக்கு வந்து, அதாவது 3 குணங்கள் இருக்குது மனிதனுக்கு வந்து தாமசம் குணம், ரஜோகுணம், சத்துவகுணம்னு ஒன்று இருக்குது.
ம் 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 ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
இது எல்லாத்தையும் தாண்டி போகிறது வந்து தான் சுத்த சத்துவம்னு சொல்கிறது.
ம் ம்
அந்த நிலைமைக்கு போகிறவங்களுக்கு வந்து எந்த பிரெயின் கெமிக்கலும் வந்து இந்த மாதிரி சாதாரணப்பட்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் தேவையில்லை.
தேவையில்லை. ம்
அந்த மெடிடேஷன் தியானத்தினுடைய உச்சக்கட்டத்துக்கு போய் அந்த செல்ஃப் ரியலைஸ்டு ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
ஆத்மான் ஆத்மன் நேவ பஷ்யத்தின்வாங்க.
ம்
அந்த ஆத்மா தன்னைத்தானே பார்க்கக்கூடிய நிலைமைக்கு போகும்போதெல்லாம் இந்த பிரெயின், இந்த கெமிக்கல்ஸு, இது அது எல்லாம் எதுவுமே நல்லிஃபை ஆகிடும், தேவையே கிடையாது.
இந்த பேசிக்ஸ்லாம் தேவையில்லை. ம் அப்போ அங்கே என்ன மாற்றம் வந்துடுதா?
ஒரு மனிதன் சாதாரணமாக இந்த சொல்கிறேன் நான், இந்த மனிதன் வந்து சாதாரண உலக வாழ்க்கையில் இயங்குவதற்கு வந்து இந்த மாதிரி செட்டப் இருக்குது. பிரெயின்கிறது வந்து ஒரு உறுப்பு. அந்த உறுப்பு வழியாக தான் இந்த ஜீவாத்மா வந்து இந்த உலகத்தை பார்க்குது. அதை சுற்றி இருக்கிறது, நிகழ்வுகள், தான் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அந்த சேஞ்சுக்கு, எந்த விதமான சுச்சுவேஷன் வந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி கிளாரிட்டி ஆஃப் the இதெல்லாம் இருக்கு இல்லையா, கிளாரிட்டி ஆஃப் தாட்டு, மெமரி, இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம். எல்லாமே. ம்.
எல்லாமே வந்து இந்த இந்த பிரெயின்கிற உறுப்பு வந்து சரியாக இருந்தால் தான் இந்த மாதிரி உலக வர்க்கத்தில் வாழக்கூடிய நம்ம செய்ய தேவையான, வாழ்வதற்கு தேவையான எல்லாமே நம்ம செய்ய முடியும் அப்படின்றது இதெல்லாம் நார்மலாக இருக்கணும்.
ம்.
ஸோ ஒருத்தன் வந்து தாமச குணத்தில் இருக்கான் அப்படின்னா அவன் வந்து டிப்ரெஷனில் இருக்கான்னு அர்த்தம். செரட்டோனின்கிற கெமிக்கல் கம்மியாக இருக்குது, மற்ற கெமிக்கல்லாம் கம்மியாக இருக்குது. மெலட்டோனின்கிறது அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது தூக்கத்துக்கு.
அது தூக்கத்துக்கு. ம்.
செரட்டோனின் வந்து மெட்டபலைஸ் ஆகி மெலட்டோனினாக மாறுது நைட் டைமில்.
ஆ, ஓகே.
அது டெஃபிஷியண்ட்டாக இருக்கும் சில பேர், இந்த ப்ராசஸ் நடக்காது,
ஆமாம், உனக்கு மெலட்டோனின் கொஞ்சம் போச்சுன்னா தூக்கம் குறைஞ்சி போயிடும்.
தூக்கம் கம்மியாயிடும்.
ம்.
செரட்டோனினே இல்லை அப்படின்னா மெலட்டோனினுக்கு இது இல்லை இல்லையா, தூங்காமல் இருப்பான், நைட்டெல்லாம் தூங்காமல் இருப்பான், பகலெல்லாம் தூங்கி வழிவான்.
மெலட்டோனினுக்கு இடம் இல்லை. ம். ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் முதல்ல சரி பண்ணணும். அதுக்கப்புறமா தியானம் பாசிபிள்.
இதெல்லாம் சரி பண்ணாதான் தியானம் பாசிபிளா? சரி பண்ணலன்னா
இந்த சரி பண்ணலன்னா அவன் தியானம் அப்படிங்கிறது வந்து அந்த தியானத்துக்கு உண்டான மெடிடேஷனுக்கு உண்டான ப்ராக்டிசஸ், அந்த அந்த ரொம்ப பேசிக் பயிற்சியெல்லாம் நான் இன்னொரு ஒரு எபிசோடில் சொன்னேன் இல்லையா.
ம். பயிற்சி. ம் ம்.
மனத்தை வந்து அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சியை அவன் செய்யணும்
இப்போ இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல விழிப்புணர்வு வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷன் வந்திருக்கு, நிறைய மெடிடேஷன் கிளாஸஸ் சொல்லித்தராங்க, வேரிய முறைகள் சொல்லித்தராங்க.
இருக்கு. ஆமாம், அதுக்கு
அதில் நிறைய பேர் போய் தங்களை ஈடுபாடு படுத்தி கொண்டு படிக்கிறார்கள், அந்த கல்வியும் கற்றுக்கிறாங்க, அதை வந்து ட்ரை பண்ணுறாங்க, பயிற்சி பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் ஒரு சில பேர் மட்டுமே வந்து நல்ல ஓரளவுக்கு ஒரு மெடிடேஷன் பண்ணி ஒரு உயரிய நிலைக்கு போக முடியுதே தவிர மற்றவர்களால் அதை செய்ய முடியல.
ஆமாம் ஆமாம், இதில் பெனிஃபிட் ஆகிறாங்க. ஆமாம் ஆமாம்.
அந்த வேறுபாடுக்கு காரணம்?
இந்த கிரியான்னு நான் பற்றி ஒன்று சொல்லியிருக்கேன் இல்லையா.
ஆமாம்.
கிரியான்னு செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ இந்த மெடிடேஷன் கோர்சஸ்லாம் சொன்னேன் இல்லையா.
ம்.
தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய இது இருக்குது ஆர்கனைசேஷன்ஸ்.
ம். ம். ம்.
இவங்க கற்றுக் கொடுக்குறது என்னென்னா, ஒரு கிரியான்னு சொல்லிட்டு ஒன்று கற்றுக் கொடுப்பாங்க.
சொல்லுங்க.
அது வந்து வெறும் ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு பேசிக்காக ஒரு சில ஆசனங்கள்.
ம். ம்.
இந்த மூச்சு பயிற்சினாலையும் இந்த ஆசனங்கள்லாம் இதெல்லாம் செய்யும் போதே பிரெயின் கெமிக்கல்ஸுக்கு ஸ்டெபிலிட்டி கிடைக்குது.
ம். ம்.
இம்மிடியேட்டாக அவங்க வந்து பெனிஃபிட்ஸை ரியலைஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ ஒன்று சாதாரணமாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கே இது தேவைப்படுது மக்களுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து
இப்போ அந்த தியான நிலையில போய் ஒருத்தனுக்கு ஓரளவுக்கு சில மாற்றங்கள் கிடைக்குது அப்படின்னு வரும்பொழுது அவனுடைய மனித மூளையில என்ன நிகழ்வு நடக்குது?
நிகழ்வு நடக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கெமிக்கல் இதெல்லாம் பேலன்ஸ் ஆகிடும் பிரெயினில்.
ம்.
ஸோ அவனோட தாட் ப்ராசஸ் கிளியராக இருக்குது.
ம்.
அவன் செய்ய வேண்டிய வேலைகளை அவன் சுலபமாக முடிக்கிறான்.
ம்.
அவனுக்கே ஆச்சரியமாக இருக்குது, நம்ம இது செய்யறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுவோமே, ஒரு ப்ரோக்ராம் எழுதணும், ஒரு இது இருக்கும், டாஸ்க் இருக்கும் கையில்.
ம். ம்.
அந்த ப்ரோக்ராம் எழுதுறதுக்கு அவன் வந்து ஒரு வருஷம் முன்னாடி அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்.
ம்.
இப்போ வந்து அவன் சுலபமாக செய்கிறான் அதை.
ம்.
ஏன்னா அவனுடைய பிரெயின் ஆக்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு, ஸ்டெபிளைஸ் ஆகிருக்கு, அந்த நல்ல பழக்க வழக்கங்கள்னாலையும் அந்த கிரியா செய்வதனாலையும்
ம். அப்போனா நம்ம ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செய்ய முடியுமா?
வேலை செய்ய முடியும். நம்மளுடைய
கிளாரிட்டி வந்துடும்.
கிளாரிட்டி வந்துடும். அந்த மென்டல் பேண்ட் விட்த்துன்னு சொல்கிறோம்ல, அது அபாரமாக இன்க்ரீஸ் ஆகிடுது.
இன்க்ரீஸ் ஆகிடும்.
இன்க்ரீஸ் ஆகிடுது.
விஸ்தீரமாகிவிடும்.
ஆமாம். அந்த நீர் வந்து எப்படி அமைதியாக இருக்குமோ நீரோட சர்ஃபேஸில், அது மாதிரி மனம் அமைதி அடையும் போது நிறைய பேண்ட் விட்த்து கிடைக்குது இல்லையா?
ம் ம் ம்
ஸோ அவன் நிறைய அக்காம்ப்ளிஷ் பண்ணுவான் வாழ்க்கையில்.
ம்
ஸோ அந்த மெடிடேஷனோட பிகினிங் ஸ்டேஜஸ்ஸு அதுதான் வந்து ஒழுங்காக வாழ்வது.
ம்
ஆர்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறது ஒழுங்காக வாழக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அதுதான். That is the first stage of meditation.
ம்
அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அவன் ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும், காலையில் பல் தேய்க்கும் போது எத்தனை பேர் வந்து அதை வந்து ஒரு ஈடுபாடோடு செய்கிறாங்க. காலையில் ஏன்டா எந்திரிக்கிறோன்னு இருக்கும் ஃபஸ்ட்டு.
நம்ம எதையோ யோசிச்சுன்னு பல தேய்ச்சுன்னு இருப்போம்.
ரெண்டாவது எதையோ யோசிச்சுன்னு பல் தேய்ப்பான், எல்லா பல்லையும் தேய்ச்சானான்னே தெரியாது, எந்த ஸ்ட்ரோக் போடுறான், எப்படி தேய்க்கிறான் ஒன்றுமே தெரியாது, ஏதோ பண்ணிட்டு.
தெரியாது தெரியாது. ம்
அது இல்லாமல் அந்த பல் தேய்க்கிறதுனா அந்த பல் தேய்க்கிறதுல முழு ஈடுபாடு இருக்கணும்.
ம்
அதுதான் மெடிடேஷனுடைய பிகினிங்.
ம்
ஒவ்வொரு ஆக்டிவிட்டி அந்த செய்யும் போதும் மனதை வந்து அதில் ஈடுபடுத்தி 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 செய்யும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, நீ அமைதியாக இருன்னு சொன்னால் கேட்கும் மனசு.
ம் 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 ம்
எதையும் நினைக்காத, உனக்கு இப்போ செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை, பேசாமல் இருன்னு இருக்கும்.
ம்
அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வருது. அதெல்லாம் போய் அந்த அல்டிமேட் அந்த யோகிக் ஸ்டேஜுக்கு போகிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து எந்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க அப்படின்னா,
ம் ம்
அவங்களே எண்டோஜெனஸாக அவங்களே கெமிக்கல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
ம்
நார்மல் மனுஷங்களுக்கு இல்லாத கெமிக்கல்ஸ் அவங்க பிரெயினில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
ம்
ஆனந்தமைடுன்னு ஒன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது.
ம்
அது வந்து மிக உன்னதமான ஆனந்த நிலை அது.
ம்
அதையும் தாண்டி போகும்பொழுது மனம் அப்படிங்கிறதே ஒடுங்கிடும்.
ம்
ஸோ இந்த பிரெயின், இந்த கம்யூனிகேஷன் இதெல்லாமே இல்லாத நிலைமைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்
அது வந்து அல்டிமேட் ஸ்டேஜ் ஆஃப் மெடிடேஷன், சமாதி நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம் ஓகே.
அதுக்கு ஆமாம், சமாதி நிலைங்கிறது என்னென்னா அதுக்கு மேலே புரிந்து கொள்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
இயக்கமற்ற நிலை. ம் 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 ம்
அதுதான் வந்து JK சொன்னார் இல்லையா, meditation is the process of knowing the infinity அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு அது போகும்.
ம் ம் ம்
ஸோ அவங்க வந்து தனியாக அவங்களுடைய ஓன் பிரெயின் கெமிக்கல்ஸ் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிப்பாங்க, நைட்ரஸ் ஆக்சைடுன்னு ஒன்று அது மாதிரி.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதுதான் மெடிடேஷனுக்கும் பிரெயினுக்கும் உள்ள சம்பந்தம்.
இப்போ இதில் வந்து எல்லாருக்குமே இது பாசிபிளா?
எல்லாருக்கும்
எந்த மனிதன் முயற்சித்தாலும் இதை அடைய முடியுமா?
முயற்சியுடைய மனிதன் யாராக இருந்தாலும், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலிஜன், கேஸ்ட்டு, இது அது எல்லாராலையும் அடையக்கூடிய இது.
ம் ம் ம்
இது வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, எல்லாருக்கும் அமையக்கூடியது.
பட் நம்ம போய் இதுக்கு வந்து முயற்சிக்கணும்.
ஆமாம், விடாமுயற்சி
இது வந்து என்ன ஒரு கடினமான ப்ராசஸ்ன்னு சொல்லலாமா?
கடினமான ப்ராசஸ்ன்னு
இல்லை இது வந்து கடினம் என்ற வார்த்தையை எடுத்துன்னு வராமல் முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லலாமா?
முயற்சி திருவினையாக்கும். நம்ம எடுத்த உடனே ஒன்றுமே இது வரைக்கும் பண்ணலை, எடுத்த உடனே உட்காந்து அப்படியே மெடிடேட் பண்ணி பண்ண முடியாது.
ம் ம் இல்லை, எடுத்த உடனே நீ போய் பிஹெச்டி பண்ண முடியாது. கிண்டர் கார்டனில் சேர்ந்து 1ஆம் கிளாஸ் வந்து +2 வரைக்கும் படிச்சுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் காலேஜில் போய் படித்து
ஆமாம். ம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, சில பேர் வந்து பிறப்பிலேயே வந்து அந்த இதோட பிறப்பாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதில் ஈர்ப்பு ஏற்பட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களே பண்ணிகிட்டு இருப்பாங்க.
அது பார்த்துருக்கேன்.
அது பார்த்துருக்கீங்க இல்லையா?
பார்த்துருக்கேன்.
இப்போ ரமண மகரிஷி போன்றவர்கள்லாம் 12 வயசில், ஆமாம், 12 வயசில் அது ட்ரிகர் ஆகி அவங்க வெளியே வந்துட்டார்.
அவங்களுக்கெல்லாம் பிறப்பிலேயே வந்துடுச்சு, ட்ரிகர் ஆயிடுச்சு.
ஆமாம், அது மாதிரி இருக்காங்க சில பேர்.
ம்
மற்றவர்களுக்கு முயற்சி திருவினையாக்கும், இவங்கள மாதிரி ஆட்களுக்கு அது தானாகவே நடக்கும்.
ம்
எல்லோருக்கும் அந்த கேப்பபிலிட்டி உண்டு, எல்லோருக்கும் அது உண்டு, எல்லாரும் பண்ணலாம்.
ம் இப்போ எண்ணற்ற முறைகள் இருக்குது இந்த மெடிடேஷன் வரும்போது.
ஸோ அது முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஆமாம், ஆமாம்,
ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டில் ஒரு ஒரு முறையில் சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமாம்,
இதில் வந்து எது சிறந்த முறை, எது எளிமையான முறை, அந்த மாதிரிலாம் ஏதாவது வேறுபாடுகள் இருக்கா?
இருக்குது. அதாவது இப்போ
இதுதான் தலை சிறந்த முறை, இதில் போனால் நம்ம நல்லா அச்சீவ் பண்ணலாம், அந்த மாதிரி.
கிரியான்னு நான் ஒன்று சொன்னேன் இல்லையா?
ம்
இந்த கிரியாங்கிறது வந்து ஒவ்வொரு ரிலிஜன்லேயும்,
ம்
ஒவ்வொரு ரிலிஜன்லேயும் அந்த கிரியாங்கிறது ஒரு சில விதத்தில் அப்படியே ஒளிச்சு புதைச்சி வச்சுருக்காங்க அவங்களுடைய டெய்லி ப்ராக்டிசஸில். அதெல்லாம் செய்யும் போதே இதெல்லாம் வரும்.
அது இப்போ சொல்லித்தராங்களா?
இதை இப்போ சொல்லித்தரதுக்கு அதுக்குன்னு சில ஸ்பெஷலைஸ்டு இதெல்லாம் இருக்குது, ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது.
ம்
அவங்கள்ட்ட அதை தெரிஞ்சு அந்த கிரியாவை செய்யலாம்.
ம்
இல்லை உங்கள் ரிலிஜன்லேயே வந்து பெரியவங்கள்ட்ட கேட்டு வரக்கூடிய இதெல்லாம் கொண்டு வரலாம்.
இவ்வளோ தூரம் இருக்கும் பொழுது ஒரு மனித மூளையினுடைய பேண்ட் வித்தியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணி நம்ம எதையும் சாதிக்கலாம்னும் போது ஒரு விஷுவலைசேஷன் டெக்னிக்னு மேற்கத்தியர்கள் கொடுக்குறாங்க.
ம். ஆமாம்,
எப்படின்னா, அது ஒரு டெக்னிக். நீ வந்து குவைட்டாக ஒரு இடத்துல நீ படுத்து கூட செய்யலாம், உட்காரது ரிலாக்ஸ்டாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு உன்னுடைய ஒவ்வொரு தலைமுடியிலிருந்து நுனிக்கால் உள்ளங்கால் வரை, இல்லை ஒரு ஒரு பார்ட்டாக நீ அதை மனசில் இமேஜின் பண்ணி அதை அமைதியாக இருக்கணும், ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லி அது ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
ரைட். ஆமாம், கரெக்ட். கான்ஷியஸ்னஸ். கரெக்ட்.
கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் பண்ண அப்புறமா ஸ்லோவாக நீங்கள் வந்து 99 to 100 ரிவர்ஸில் கவுண்ட் பண்ணி போனீங்கன்னா ஸ்லோவாக நீங்கள் auto suggestion go to the alpha state of மைண்ட்னா ஓரளவுக்கு போயிடுவீங்க.
ஆமாம்,
அந்த ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு மைண்டுக்கு போனோடனே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சாதாரண அந்த திங்கிங் ப்ராசஸ் வந்து அங்கே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
அவள் ரொம்ப காம் ஆகிடும் பிரெயின். அப்போ வந்து நீ என்ன சாதிக்கணும்னு நினைக்கிற, நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன், அதை அதோட பிக்சரெல்லாம் இமேஜின் பண்ணிப்பார், என் வீடு இப்படி இருக்கணும், என் வீடு விஷுவலைசேஷன், ஆமாம், விஷுவலைஸ் பண்ணி பார்த்துனே வா.
கரெக்ட். மைண்ட் வர்சஸ் மேட்டர்ன்னு ஆமாம்,
அது மாதிரி டெய்லி நீ பண்ணின்னு வந்தீங்கன்னா நீ கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டிடுவ, அச்சீவ் பண்ணலாம்.
அதான் கரெக்ட். மிக உயர்ந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகிறவங்களால் இந்த மாதிரி மெட்டீரியலைஸ் எல்லாம் பண்ண முடியும். ஸ்பேஸ் டைம் கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்கு இல்லையா நமக்கு.
இது வந்து மெடிடேஷன் நான் சொல்ல மாட்டேன், இதை வந்து ஒரு பிரெயின் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவேன் நான்.
ம். பிரெயின் எக்ஸசைஸ் அது எல்லாமே ஒரே டேர்ம்ஸ் தான்.
ம் ம் ம்
மெடிடேஷனுங்கிறது வேற என்ன, பிரெயின் எக்ஸசைஸ் தான். அந்த மென்டல் பேண்ட்விட்த் அதிகமாகும் பொழுது channels of communication will open up. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கற்பித்தல் கற்றல்ங்கிற ப்ராசஸ் நார்மலாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் தாண்டி எங்கேருந்தோ வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்காக அனுப்பக்கூடிய விஷயங்கள் உங்கள் பிரெயினுக்குள்ளே என்டர் ஆகும்.
ம் ம் ம்
பிரெயினுக்குள்ளே இல்லை, மனதில் என்டர் ஆகி உங்கள் சித்தம், உங்கள் இன்டெலிஜென்ஸில் போய் அது ரெஸ்ட் ஆகும், புத்தியில்.
சரி, ஆமாம். ம்
ஸோ அது மாதிரி ஸ்டேஜுக்கெல்லாம் வந்து இந்த மெடிடேஷனில் ப்ரோக்ரஸ் ஆக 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 வந்து இன்ட்யூஷன்ஸு, ESP, ஒரு சில விதமான சித்திகள் இதெல்லாம் நிறைய ஏற்படும் அந்த பாத்தில் போகும்போது, மெடிடேஷன்ற பாத்தில் போகும்போது கம்பைன்டு வித் யோகா.
ம் அப்போ நீங்கள் ஸ்லோவாக வந்து இந்த ஆன்மீகம் என்று கொள்ளக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் இது உள்ள போகிறீங்க.
ஆமாம்.
இதை பற்றி நிறைய கேள்வி கேட்க வேண்டியிருக்குது. நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் இதை தொடர்ந்து பேசுவோம்.
அடுத்த
வணக்கம், நன்றி.
வணக்கம். நன்றி.